அத்தியாயம் பதினாறு ஒன்று. எப்படி உயிர் வாழ்வது? இந்த நாட்களில் உயிர் வாழ்வதைப் பற்றி அதிகம் கேள்விப்படுகிறோம். இந்த ஆபத்தில் இருந்து உயிர் பிழைப்பது, அந்த ஆபத்தில் இருந்து பிழைப்பது. இது எல்லாம் மிகவும் அச்சுறுத்தலாக ஒலிக்கிறது. ஒருவேளை சொந்தமாக செய்யக்கூடிய உயிர் வாழும் கருவியை உருவாக்குவது நல்லது. வரலாற்றைப் பார்ப்பதன் மூலம் தொடங்குவோம். உயிர் வாழ்வது எவ்வாறு நிறைவேற்றப்பட்டது என்பதை பார்ப்போம். இந்த கிரகத்தில் வாழ்க்கையின் ஆரம்பம் வரை. அடிப்படையில் யுகங்கள் முழுவதும் உயிர் வாழ்வதற்கு இரண்டு தொடர்ச்சியான படிகள் உள்ளன. ஒன்று, முதலில் உங்களை தற்போதைய சூழலுடன் சரிசெய்யவும். இரண்டு, சரிசெய்த பிறகு தொடர்ந்து மேம்படுத்தவும். இந்த இரண்டு உயிர் வாழும் படிகள் கடந்த காலத்தில் எவ்வாறு செயல்பட்டன மற்றும் அவை நிகழ்காலத்தில் எவ்வாறு செயல்படும் என்பதை பார்ப்போம். முதலாவதாக, தற்போதுள்ள சூழலுடன் சரிசெய்யும் கொள்கை. வரலாற்றுக்கு முந்தைய காலங்களில் மற்றும் தாவர மற்றும் விலங்கு வாழ்க்கையின் நீண்ட பரிணாம வளர்ச்சி முழுவதும் மாறிவரும் சூழலுக்கு ஏற்றவாறு தாவரங்களும் விலங்குகளும் மட்டுமே உயிர் பிழைத்தன. மாறிவரும் வெப்பநிலை, மண், ஈரப்பதம் மற்றும் பிற வளர்ச்சி காரணிகளுக்கு ஏற்றவாறு செயல்படாத தாவரங்கள் வெறுமனே உயிர் வாழவில்லை. அட்ஜஸ்ட் செய்தவைகள் மட்டும் உயிர் வாழ்வதற்கு தேவையான முதல் படியை எடுத்தது. விலங்கு வாழ்க்கையின் ஆரம்ப வடிவங்கள் அதையே செய்ய வேண்டியிருந்தது. மேலும் பல விலங்கு வாழ்க்கை தனிமங்களுடன் ஒத்துப்போக வேண்டும். மேலும் அது மற்ற விலங்குகளுடன் அதே சூழலில் வாழ்வதற்கும் சரி செய்ய வேண்டியிருந்தது. மற்ற விலங்குகளுடன் சேர்ந்து வாழ்வதற்கான இந்த சரிசெய்தல், தாக்கப்படும் போது பாதுகாப்பாக தப்பி ஓடுவது, மற்ற விலங்குகளை போரில் தோற்கடிப்பது அல்லது அமைதியான சகவாழ்வை அனுமதிக்கும் சில இடவசதிகளை செய்து அவற்றுடன் இணைவது ஆகியவை அடங்கும். இப்போது உயிர் வாழ்வதற்கான இரண்டாவது அவசியமான படியை ஆராய்வோம். அதாவது, முதலில் உங்கள் சூழலுக்கு ஏற்றவாறு நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் என்பதை தொடர்ந்து மேம்படுத்த வேண்டும். இதுதான் காட்டின் சட்டம். இது வாழ்க்கையின் அடிப்படை விதியும் கூட. உயிர் வாழ்வது சரிசெய்தல் மட்டுமல்ல, நிலையான மேம்பாட்டையும் சார்ந்துள்ளது. இது உங்கள் சுற்றுச்சூழலில் போட்டியை தொடர அல்லது மிஞ்சும். எடுத்துக்காட்டாக, தாவர வாழ்வில் ஒரு அழகான சிறிய பூ அதன் சுற்றுச்சூழலின் கூறுகளுடன் நன்கு மாற்றியமைக்கப்படலாம். ஆனால் வளர்ச்சி, அளவு, வலிமை மற்றும் அவற்றின் பரப்பளவை விரைவாக விரிவுபடுத்துதல் ஆகியவற்றில் தொடர்ந்து மேம்படும் மற்ற தாவரங்களின் இருப்பில் இருந்து நசுக்கப்படுவதைத் தடுக்கும் வகையில் மேம்படுத்த தவறிவிட்டது.
ஒரு விலங்கு அதன் இயற்கையான சூழலுக்கும் மற்ற விலங்குகளுடனான அதன் உறவுகளுக்கும் அனுசரித்து தற்காலிகமாக உயிர் வாழக்கூடும். ஆனால் அந்த விலங்கு போட்டியிடும் விலங்குகளுக்கு சமமாகவோ அல்லது அதிகமாகவோ முன்னேறவில்லை என்றால் அது விரைவில் மிகவும் தாழ்வாகிவிடும். அது பெருகிய முறையில் உயர்ந்ததாகிவிட்ட மற்ற விலங்குகளின் போட்டியை தக்கவைக்க முடியாது. இவ்வாறு அனைத்து தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் பரிணாம வளர்ச்சியின் வரலாற்றை ஆய்வு செய்வதன் மூலம் இந்த அத்தியாயத்தின் தொடக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள உயிர்வாழ்விற்கான இரண்டு படிகள் இந்த கிரகத்தில் வாழ்வியல் முதல் நிலைகளில் இருந்து தற்காலம் வரை அவசியமாக இருந்ததைக் காண்கிறோம். எனவே உயிர் வாழ்வதற்கான இந்த இரண்டு படிகள் தற்போதைய காலங்களில் பல்வேறு சூழ்நிலைகளுக்கு எவ்வாறு பொருந்தும் என்பதை பார்ப்போம். மேலும் ஒரு குறிப்பிட்ட உதாரணத்துடன் தொடங்குவோம். படி எண் ஒன்றை பயன்படுத்துவோம். உங்கள் தற்போதைய சூழலுக்கு ஏற்ப சரி செய்யவும். உங்கள் குடும்பம், வீடு, சுற்றுப்புறம், வேலை, வணிகம், நீங்கள் எந்த நேரத்திலும் எங்கிருந்தாலும் நீங்கள் முதலில் பொருந்துதல், சரி செய்தல், ஒத்துழைத்தல், பங்கு பெறுதல் மற்றும் இந்த வார்த்தையை நீங்கள் விரும்பாமல் இருக்கலாம், இணங்க வேண்டும். என்ன? சுதந்திர நாட்டில் தனக்கு பிடித்ததைச் செய்யக்கூடாதா? நீங்கள் வழக்கத்திற்கு மாறானவராக இருக்க முடியாதா? எவ்வளவு தீவிரமானவராக இருந்தாலும் உங்கள் தனித்துவத்தை வெளிப்படுத்த முடியாதா? ஏன் பொருந்த வேண்டும், சரி செய்தல் வேண்டும், இணங்க வேண்டும்? பதில் விரைவானது மற்றும் எளிமையானது. உயிர் வாழ்வதற்கு நீங்கள் முதலில் பொருந்த வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும் மற்றும் இணக்கமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக வாழ்க்கை மற்றும் இறப்பு அடிப்படையில் உயிர் வாழ என்று அர்த்தப்படுத்தவில்லை, இருப்பினும் சில சமயங்களில் அப்படித்தான். அதாவது ஒரு பயனுள்ள, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இணக்கமான ஆளுமை என்ற அடிப்படையில் உயிர் வாழ வேண்டும். குறிப்பாக வார்த்தையை கவனியுங்கள். நீங்கள் முதலில் உங்கள் குடும்பம், வீடு, சுற்றுப்புறம், வேலை, வணிகச் சூழல் ஆகியவற்றுடன் உங்கள் உறவுகளில் பொருந்த வேண்டும், சரிசெய்து கொள்ள வேண்டும், ஒத்துழைக்க, பங்கேற்க மற்றும் இணக்கமாக இருக்க வேண்டும். உங்களை ஏற்றுக்கொள்ளும்படி செய்ய தேவையான மாற்றங்களை முதலில் நீங்கள் செய்ய வேண்டும். இல்லையெனில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டீர்கள். நீங்கள் எதிர்ப்பையும் பகைமையையும் எழுப்புவீர்கள். மேலும் பிரச்சனையின் அறுவடையை அறுவடை செய்வீர்கள். தொடரும்.